வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களுங்க. நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா சாமந்தி நாற்றுக்கள் தாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டு சிக்ஸ் கலர்ஸ் வரைக்கும் கிடைக்குங்க. அதுவும் இல்லாமல் டென் டைப் ஆஃப் வெரைட்டிஸும் இதில் வந்து உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பொங்கல் அதுவுமா ஒரு ஆஃபர் போடாமல் இருந்தால் எப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபஸ்ட்டாக வந்து இப்போது ஒரு சாமந்தி நாற்று வந்து ஆஃபர் போடலான்னு சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருபது சாமந்தி நாற்றுக்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பத்து சாமந்தி நாற்றுக்கள் வந்து ஃப்ரீயாகவே கிடைக்கும். மொத்தமாக முப்பது சாமந்தி நாற்றுக்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு, அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங்கோடையே வந்து கிடைச்சிருங்க. சரி, எனக்கு வந்து சாமந்தி நாற்று வந்து எப்படி இருக்கும்னு தெரியலன்னா நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, சேம் இதே மாதிரி சூப்பரான ஃபஸ்ட்டு குவாலிட்டி சாமந்தி நாத்தாக தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், ரூட்டெல்லாம் எவ்வளோ அழகாக சூப்பராக ரூட்டிங் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இதை ஓப்பன் ஃபீல்டுலேயே அப்படியே வச்சு வளர்க்கலாம். நிறைய பேர் வந்து நான் பெரிய பிளான்ட்டாக வாங்கி வச்ச சாமந்தி ஒன்ஸ் தான் எனக்கு அந்த ஹைப்ரிட் பூ வந்துச்சு, எனக்கு நாட்டு சாமந்தி நாற்று வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த காம்போவை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. மொத்தமாக உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடைய முப்பது சாமந்தி நாற்றுக்கள் டென் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் சிக்ஸ் டு செவன் கலர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருங்க. அதுவும் ஒன் ஃபிஃப்டி ருபீஸுக்கே. வேணுன்றவங்க மறக்காமல் சீக்கிரம் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைக்க மறந்துடாதீங்க. எவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ண முடியுமோ சாமந்தி நாற்றுக்களை ஆர்டர் பண்ணி.